அதனால நமக்கு சத்து குறைபாடு எதுவும் வராது.
ஓ, சத்து குறைபாடுகள் வராது.
ஆமாம், ஏன்னா இதில் தொங்க போட்டு ஒரு 1.5 மாதம் இருக்கும்.
1.5 மாசம் இருக்கும்.
ஆமாம், அதிகமாக ஆடு வச்சிருக்கும் போது ஒரு 2 கட்டி 3 கட்டி கூட தொங்க போட்டு.
ஓ, இது அடிக்கடி நம்ம
நக்குறதுனால நல்லா மாட்டுக்கு நல்ல நீர் சக்தி நல்லா வரும். இப்போ நல்லா மாடு வந்து நல்லா இறதுக்கு நல்லா படுக்க எந்திரிக்க நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது.
ஸ்ட்ரென்த்தாக இருக்கா? இந்த கேல்சியம்
நம்ம இப்படி சும்மா இருக்கச்சுல கட்டி போட்டோம்னா நக்கும்.
ம்
மற்றபடி நம்ம இறகுற இப்போ அப்போ தீவனம் தமுங்க.
தீவனம் தாங்க. வணக்கம், தங்கள் பெயர்?
வணக்கம் பிரதர், என்னோட பேர் நோவா.
நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு பிரதர்?
நம்ம பண்ண சரியாக சிங்கிகுளம் பக்கம் சடைமாங்குளம்.
சடமங்கலத்தில் அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
சரிங்க பிரதர், நம்ம பண்ணையில என்னென்னலாம் இருக்குங்க பிரதர்?
நம்ம பண்ணையில் ஃபுல்லாக கிடா தான்.
கிடா தான் இருக்கு.
73 கிடா, 70 கிடா இருக்குது நம்மகிட்ட.
70 கிடா ஃபுல்லாவே எல்லா என்னென்ன இனங்கள்லாம் இருக்கு நம்மகிட்ட?
ஆமாம், நம்மகிட்ட நாட்டு ரகங்களும் இருக்குது, கொடியாடும் இருக்குது.
எல்லாமே மிக்சிங்கா தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம், 73 இருக்குது.
மொத்தம் 73. காய் அடிச்சு வச்சிருக்கீங்களா, காய் அடிக்காத வச்சிருக்கீங்களா?
பாதி காய் அடிச்சது, பாதி காய் அடிக்காதது.
காய் அடிக்காத வச்சிருக்கீங்க. எதனால ரெண்டு
வந்து காய் அடித்த குட்டியும் இருக்குது, காய் அடிக்காததும் இருக்குது. சந்தையில் கிடைக்கிறத அப்படியே வாங்கிட்டு வந்து நம்ம வளர்க்குறோம்.
நீங்க என்ன காய் அடிக்காம வச்சிருக்கீங்க?
நம்ம காய் அடிக்காமல் வச்சுருக்கோம்.
ஓகே பிரதர், இந்த ஆடுகளுக்கு நீங்க என்னென்ன அடர் தீவனம் கொடுக்குறீங்க?
அடர் தீவனம்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், கடலை புண்ணாக்கு,
ம் ஓகே.
பருத்தி கொட்டை, கோதுமை தவிடு, அரிசி.
ம் ம் அரிசி. சரி, இதெல்லாம் வந்து அடர் தீவனம் நீங்க ஊற வச்சு வைக்கீங்களா இல்லை நார்மலாவே கொடுக்கீங்களா?
இல்லை, நார்மலாகவே கொடுக்கணும். காலையில் ஒரு 6:30 போல் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு 1 மணி நேரம் கழித்து தண்ணி வைப்போம்.
ஓகே. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இற பசுந்தீவனம் ஃபுல்லாக பசு.
ஃபர்ஸ்ட் தீவனம் தான் குடிங்க. ஃபர்ஸ்ட் தீவனம் என்னென்ன குடிக்கீங்க?
சூப்பர் நைப்பியர் இருக்குது, கோ 29 இருக்குது.
ம் கோ 29 இருக்கு. எது உங்களுக்கு இதுல ரெண்டுல எது பெஸ்டா தருது?
எங்களுக்கு சூப்பர் நைப்பியர் பெஸ்ட்டாக தெரியுது.
என்ன?
ஏன்னா ஹீல்டு அதிகமாக வருது, நிறைய புல் கிடைக்கி. கம்மியாக தான் நம்ம வச்சுருக்கோம் இந்த மாதிரி தெரியுது.
ம்
ஆனால் இன்னும் ஒரு 100 ஆட்டுக்கு புல் இருக்குது நம்மகிட்ட, புல் இருக்குது.
100 ஆட்டுக்கு புல்லு இருக்கு. Okay brother, okay brother. தடுப்பூசி எல்லாம் போடுவீங்களா எப்படி?
தடுப்பூசி எல்லாம் போட்டுருவோம்.
தடுப்பூசி எல்லாம் கரெக்டாக போட்டுருங்க.
மாதம் மாதம் நம்ம ஃபுல்லாக கிடாவாக இருக்கிறதுனால நம்ம மாதம் மாதம் கிருமி மருந்து கொடுப்போம்.
ஓகே. தடுப்பூசி
தடுப்பூசி 6 மாதத்துக்கு ஒருக்க.
6 மாதத்துக்கு ஒருக்கா கரெக்டாக கொடுத்து போடுது.
ஆமாம்,
டானிக் எதுவும் கொடுப்பீங்களா அப்படி பிரதர்?
டானிக்கு லிவர் டானிக் கொடுக்குறோம்.
எத்தனை நாளைக்கு ஒருக்கா கொடுக்குறீங்க?
லிவர் டானிக்கு வாரத்துக்கு 2 நேரம் கொடுக்குறோம்.
ஓ, வாரத்துக்கு 2 நேரம் கொடுக்கீங்க. ஆடுகள் நல்லா சிறப்பாக வளர்க்குறீங்க. இப்போ ஆடுகளுக்கு அடிஷ்னலாக வேற என்னெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
வேற தாது உப்பு கட்டி கொடுக்குறோம்.
தாது உப்பு கட்டி. இது எதுக்காண்டி கொடுக்கணும்?
ஆமாம், நியூட்ரல் மினரல் லிக்ஸில் அந்த கம்பெனிலேருந்து வாங்கி கொடுக்குறோம்.
இது எதுக்காண்டி கொடுக்கணும்?
இது நம்ம 3 மாதம் குட்டியாக நம்ம சந்தையிலேருந்து வாங்கிட்டு வரோம்.
ஓகே
அப்போ மண் வந்து இங்கே வந்து திங்கும்.
ஓகே.
சிலது பரனில் போட்டு வளர்க்குறாங்க குட்டியை அங்கே விற்கிறவங்க, அப்பவும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
இது நம்ம கீழே தரையில் போட்டிருக்கனால மண் திங்கும், நிறைய பிரச்சனைகள் வரும்.
ம் ஓகே.
இது தாதுப்பு கட்டி கொடுக்குறதுனால, அது இல்லாமல் 3 மாதம் குட்டியில நம்ம தாயிட்ட இருந்து பிடிச்சிட்டு வரோம். மற்றதுனா தாயிட்ட பால் குடிக்கும், இது பால் சத்தும் இருக்காதா, அதனால நம்ம இது கொடுக்குறோம்.
ம் ஓ, மண்ணு சாப்பிடணும். மண்ணு சாப்பிட இந்த கழிச்சல் இந்த மாதிரி வந்து குட்டிகளை இறக்க விட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம், இது ஆமாம்.
ஓ, அப்போ இது வந்து நம்மவே எப்படி அது தானா வந்து நக்கி சாப்பிடுமா இல்ல
இல்லை, அது ஒவ்வொரு ஆடு நக்கிறத பார்த்து மற்ற ஆடு போய் நக்க ஆரம்பிச்சிடும்.
நக்க ஆரம்பிச்சிடும்?
ஆமாம்.
அது வந்து எல்லா இடமே நக்கும் நம்ம கன்ஃபார்மா சொல்ல முடியுமா பிரதர்?
நம்ம ஃபஸ்ட்டு லேட் ஆகும், ஆனால் கண்டிப்பாக எல்லா ஆடும் சாப்பிடும், எல்லாம் பிக்கப் ஆயிரும்.
ஆ, அதெல்லாம் பிக்கப் ஆயிரும். இதுக்கு முன்னாடி இதை வாங்கி யூஸ் பண்ணிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி யாருக்குன்னு யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ
அதில் கால்வாசி தான் இருக்குது.
ம் ம் ஓகே.
2 கிலோ வாங்கியிருந்தோம்.
இது இந்த ஆடுகள் வந்து எப்போதுமே இதை வந்து நக்குமா இல்லை வந்து எப்பமா தான் இது பண்ணுமா?
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் ஈவினிங் காலையில் மார்னிங் வந்து அதிகமாக நக்கும். ஏன்னா மார்னிங் வந்து இது கொஞ்சம் ஈரமாக இருக்கும்.
ம்.
ஈரமாக இருந்த உடனே எல்லா ஆடும் போய் நக்க ஆரம்பிக்கும். அதை
ஓ சரி சரி, ஓகே பிரதர், ஓகே பிரதர். இது கொடுக்கறனால என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்கு அதை பத்தி சொல்லுங்க.
இதை கொடுக்குறதுனால நமக்கு செரிமானம் சீக்கிரமாக ஆகும்.
ஓ, நம்ம கொடுக்க ஃபுட்டு வந்து பிரச்சனை இல்லாம, கழிச்சல் இந்த மாதிரி இல்லாம செரிமானம் ஆகும் சொல்றீங்க.
பிரச்சனை இல்லாமல் சரி. ஆமாம் ஆமாம், நம்ம கொடுக்குறதுனால அதிகமாக உமிழ்நீர் சுரக்கும். அதனால செரிமானமும் வேகமாகும்.
ஓகே.
செரிமானம் ஆகுறதுனால ஆடும் வெயிட் நல்லா இருக்கும்.
ஓ, கக்கி வர சவைக்கு அந்த உமிழ்நீர்.
ஆமாம், அதனால வெயிட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே.
அதனால நமக்கு சத்து குறைபாடு எதுவும் வராது.
ஓ, சத்து குறைபாடுகள் வராது.
ஆமாம், ஏன்னா இதில் நிறையா மினரல்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே
அதனால எதுவும் பிரச்சனை எதுவும் வராது.
ஓகே. இதை வந்து நீங்க பயன்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஆமாம்
ஓ, நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கு சொல்றீங்க.
ஆமாம்,
இந்த கட்டி கரெக்டா அந்த கட்டி இருக்கலாம், அந்த கட்டி தொங்க போட்டு எத்தனை நாளா இருக்கும் பிரதர்?
நம்ம தொங்க போட்டு ஒரு 1.5 மாதம் இருக்கும்.
1.5 மாசம் இருக்கும். ஓ, இது அடிக்கடி நம்ம வாங்க தேவையில்ல.
ஆமாம், வாங்க தேவையில்ல. ஒரு மாதத்துக்கு ஒரு கட்டி.
ஒரு மாசம் இல்ல 2 மாசம் வரைக்கும் கூட நம்ம வாங்கினா கூட போதும்ண்ணே.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி கணக்கெலாம் கிடையாது.
இத்தனை குட்டிக்கு அப்படின்னு கணக்கெல்லாம் கிடையாது. அதை கரைஞ்ச பிறகு இன்னொன்று வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் சொல்றேன்.
இன்னொரு நீங்கள் அதிகமாக ஆடு வச்சிருக்கும் போது ஒரு 2 கட்டி 3 கட்டி கூட தொங்க போட்டுக்கலாம்.
தொங்க போட்டுக்கலாம்.
ஆமாம், நமக்கு அது செட்டு கொஞ்சம் சரியில்லை, மழை டைமில் அது இது நனைஞ்சிட்டு இருக்கும்.
ஓகே பிரதர், ஓகே பிரதர். ம்.
அதனால தான் நம்ம இது தொங்க போடல.
ஓகே,
இல்லைன்னா இப்போ நம்மளுக்கே 2 கட்டி தொங்க போடணும்.
தொங்க போடணும். இந்த சைடு ஒரு கட்டி தொங்க போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே பிரதர். சரிங்க பிரதர், நீங்க கொடுத்த நேர்மைக்காக ரொம்ப நன்றி. Thank you, thank you brother.
ரொம்ப thanks.
வணக்கம்.
தங்கள் பெயர்?
அருள்ராஜ், கிழவுப்பூரணி.
நம்ம ஊர் கீழ உப்புரணி. எத்தனை வருட காலமா நீங்க மாடு வளர்த்துட்டு இருக்கீங்க?
மாடு சின்ன பிள்ளையிலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
சின்ன பிள்ளையில இருந்து வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, மாடுகளுக்கு என்னென்ன அடர் தீவனம் கொடுக்கீங்க?
அதுக்கு என்ன நாட்டு தவிடு, கோதம்பு தவிடு, கடலை புண்ணாக்கு.
ம் ம் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஓ, அதெல்லாம் நல்லா பால்லாம் நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை.
பால் தன்மை நல்லா இருக்கும், நல்லா டிக்கிரி அடிக்கும்.
டிகிரி இருக்கு, எஸ்என்எஃப் ஃபேட்லாம் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
ஓகே. அசந்தீவனம் எல்லாம் குடிக்கீங்க?
வசதிகளும் ஆமாம் ஆமாம்.
கோயஃபஸ் 29 குடிக்கீங்க. சூப்பர் நேப்பியர் குடிக்கீங்களா? எப்படி வச்சிருக்கீங்க?
சூப்பர் வச்சுருக்கோம்.
அதை வச்சிருக்கீங்க.
ம்.
எது நல்லா இருக்கு புல்லுல?
இது வந்து நல்லா கழிக்காமல் திங்கும் அந்த கோப்பர்னு.
சூப்பர் நேப்பியர் வேற அது வந்து கழிக்க தான் செய்யுங்களா?
ஆமாம், கழிக்கும். ஆமாம், அது முத்துனா கழிக்கும், இல்லை இலசில தேவைப்பட்டால் திங்கும்.
கொஞ்சம் கழிக்க தான் செய்யுது. முத்துனா கழிக்கு. ஓ சரிங்க சரிங்க. சரி, மாடுகளுக்கு நீங்க வந்து அடிஷனலா என்னெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
அடிஷ்னலாக இப்போ இது வந்து தாது உப்பு.
தாதுப்பா. ம்
இது வந்து எப்படின்னா மாடு கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும்.
ம்.
மற்றபடி கால்சியம் கொடுக்க பதில் இதுக்கு போட்டால் நல்லா நக்கினுச்சுன்னா கால்சியம் பதில் தெம்பாக இருக்கும்.
மாடு இது நல்லா நக்குதுங்களா? தெம்பா இருக்கு. இது ரெண்டாவது கட்டி வாங்கியிருக்கீங்க. எத்தனை கட்டி வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், இது ரெண்டாவது கட்டி.
ரெண்டாவது கட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, மாடு
ஆ, எப்படின்னா அந்த கட்டி போடுறதுனால செனத்தன்மை நல்லா இருக்கும், செனை சீக்கிரம் பிடிக்கும்.
கருமுட்டை நல்லா உற்பத்தி நல்லா இருக்கு.
ஆமாம்.
வர.
அதே மாதிரி மாடு எருக்கள் இருக்காது, நல்லா.
ஓ, கழிச்சல் இந்த மாதிரி பிரச்சனை, செரிமான பிரச்சனைகளே வராதுன்னு சொல்றீங்க.
ஆமாம், வராது வராது. நல்லா செமிக்க செமிக்க நல்லா மாட்டுக்கு நல்லா சத்தாக இருக்கும்.
சத்தா இருக்கு.
ம்.
ஓ சரிங்க சரிங்க.
நக்குறதுனால நல்லா மாட்டுக்கு நல்ல நீர் சக்தி நல்லா வரும்.
உமிழ்நீர்.
நல்லா, ஆமா, நல்ல
உமிழ்நீர் நல்லா இருக்கு. இப்போ மாடு நல்லாவே இருக்கனால நல்லா இருக்கு.
ஆமா.
ஓகே. மாடு வந்து இது சாப்பிடறதுனால அந்த ஹெல்த்லாம் நல்லா இருக்குங்களா?
ஆமா, இப்போ நல்லா மாடு வந்து நல்லா இறதுக்கு, நல்லா படுக்க எந்திரிக்க நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கு.
ஸ்ட்ரென்த்தா இருக்கு. இந்த கால்சியம் இந்த படுத்து எந்திரிக்க முடியாத அந்த பிரச்சனை எல்லாம் வரல.
வரல, இப்போ வராது.
ஓகே. Okay, okay. மாடு இது வந்து எப்பவுமே நக்கும்?
எப்படின்னா நம்ம இப்படி சும்மா இருக்கச்சுல கட்டி போட்டோம்னா நக்கும். மற்றபடி நம்ம இறகுற இப்போ அப்போ தீவனம் தமுங்க.
ஆ, தீவனம் தாங்க. அது சும்மா தேவைக்கு மட்டும்.
ஆமா, தேவைக்கு இப்படி சும்மா கட்டி போட்டுருக்கச்சுல அதை கட்டி போட்டோம்னா கொஞ்சம் நக்கிடும். அப்போ நல்லா மாட்டுக்கு ஸ்ட்ரென்த்தாவே இருக்கு. நல்லா தான் ஆமா.
நல்லா இருக்கு. ஆ, சரிங்க, சரிங்க, சரிங்க. நீங்க கொடுத்த நேரம் கேட்க ரொம்ப நன்றி.